Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபங்க்ஷன் vlog தான். ஸோ நைட்டு வந்துட்டு நாங்கள் அங்கே மௌலது ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து மெகந்தி எல்லாமே விட்டுட்டோம். சுத்தமாக டைமே கிடையாது. இதுக்கப்புறம் கிளம்பி பார்த்திங்கன்னா 4 o'clockலாம் அங்கே போகணும். ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி தான் கொஞ்சம் நேரம் போல் மெகந்தி விட்டுட்டு, ஸோ ஒரு மணி நேரம் வச்சுருந்தா போதுங்கிற மாதிரி தான் விட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி நான் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அண்ணன் போயிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் மச்சி ஸ்டே பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டிலேருந்து தான் இந்த திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போக போகிறோம். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம வீட்டோட அந்த ஹவுஸ் வார்மிங் ஞாபகம் வந்துடுச்சு. ஹபி வந்துட்டு இந்த லாந்தர் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீடு வந்து பக்கம், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து என் வீடு வந்து பக்கம் அப்படிங்கிறனால ஸோ நாங்கள் வந்து நடந்தே போனோம். ஒரு 2 தெரு தள்ளி தான் அப்படிங்கிறனால. பட் இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறனால இப்போ நம்ம காரில் தான் போக போகிறோம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு மச்சி வந்து தண்ணி குடம் தூக்கிக்கணும். ஸோ அண்ணன் வந்து லாந்தர் எடுத்துக்கிட்டு போகணும், அதாவது வெளிச்சம் கொண்டு போகிற மாதிரி. நான் வந்து ரொம்ப ஸ்வீட் அப்படின்னு நானே சொல்லிக்கிட்டு நான் வந்து ஸ்வீட்டு இருக்கிற, அதாவது சீனி இருக்கிற பானையை வந்து நான் தூக்கிக்கிட்டேன். மச்சி வந்து ஏதோ தானியம் இருக்குது, அதாவது பருப்பு ஐட்டம் இருக்கிறத எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பொருள், அதே மாதிரி அவங்க வீட்டு சைட்லேருந்து அவங்க மச்சிங்க அந்த மாதிரி அவங்க வீட்டு ரிலேட்டிவ்ஸை வந்துட்டு அவங்களும் அந்த மாதிரி ஒரு சில பானைகளை வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு கிளம்பியாச்சு. இதுவே வந்துட்டு நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து கையில் தூக்கிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த லேந்தர் எடுத்துக்கிட்டு என் ஹபி வந்து நடந்து போனாங்க. அவங்க பின்னாடியே வந்து நான் குடம் தூக்கிக்கிட்டு நான் நடந்து வந்தேன். மித்த மண்பானை தான் எல்லாமே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி பூவெல்லாம் சுற்றி வச்சுருந்தோம். சந்தன பொட்டுலாம் வச்சு பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி அதெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா ஒன்று ஒன்று தூக்கிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து லாங் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து காரில் போயிட்டு இறங்கியாச்சு. முதல்ல வந்துட்டு விளக்கு எடுத்துக்கிட்டு அண்ணன், அதாவது அந்த லேந்தர் எடுத்துக்கிட்டு அது வெளிச்சத்தோடு போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அது அந்த காலத்தில் அம்மாக்களோட அந்த ஒரு சென்டிமெண்ட், அதெல்லாம் நம்ம வந்து மாற்ற தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி குரான் எடுத்துக்கிட்டு தண்ணி, அப்புறம் வெளிச்சம், அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பொருள், உப்பு, மஞ்சள், ஸோ பருப்பு ஐட்டம், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பானையில் ஒவ்வொரு பொருள் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அழகாக வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்தாச்சு.
நீங்கள் எப்படிலாம் வந்து குடி போகுவீங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் போவீங்களா, இல்லை உங்களோட ப்ரொசீஜர்லாம் வேறு மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். முதல்ல வந்து லைட்டு, தண்ணி அதெல்லாம் கொண்டுக்கிட்டு உள்ளே வந்தாங்க. இதில் வந்து நாங்கள் வரும்போது ஒரு பர்ஸில் வந்து கொஞ்சம் மணியும் வச்சு அதோடையும் உள்ளே வந்தோம். அந்த மாதிரி அண்ணன் பையன் வந்துட்டு இந்த உண்டியல் வச்சு குலுக்கிக்கிட்டு இருக்கான். சில்லறையோட சவுண்டு அண்ட் பால் இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரும்போது நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது. அதோட வந்துட்டு இதெல்லாம் எந்த ஒரு சாத்திரமோ சம்பிரதாயமோ கிடையாது. இது நம்மளோட ஹாப்பினஸ்க்கு அப்போலேருந்து அம்மா எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி எங்கள் மச்சிக்கும் செஞ்சோம், எனக்கும் செஞ்சாங்க, அதோட இந்த மச்சிக்கும் செஞ்சாச்சு. இதுதான் வந்துட்டு இதோட ப்ரொசீஜரே தவிர இது வந்து மித்தபடி இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது. இறைவன் படைத்த எல்லா நாளும் எல்லா நேரமும் வந்துட்டு நமக்கு நல்ல நேரம்தான். ஸோ ஏர்லி மார்னிங் காய்ச்சறது எங்களுக்கு பழக்கம் அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த டைமே சூஸ் பண்ணிட்டோம். இப்போது பால் பேக்கெட்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லோரும் ஒரு ஒரு பாக்கெட் வந்து ஊற்றி கொஞ்சம் நிறையா தான் 2 பானையில் காய்ச்சறது தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட பழக்கம். ஸோ அதே மாதிரி தான் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மச்சிங்க தான் 2 பேரும் நின்று ஃபுல்லாக வந்து பால் பாக்கெட் எல்லாமே கட் பண்ணி ஊற்றி என் கையில் கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நீ காய்ச்சிருமா அப்படின்ட்டு. நானும் என் ஹபியும் சேர்ந்து தான் காய்ச்சினோம் பால் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் கனவு இல்லையா, ஸோ நம்ம 2 பேரும் சேர்ந்தே காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சேர்ந்து தான் காய்ச்சினோம். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நான் தான் செய்யணும், நீ செய்யக்கூடாது, கிச்சனில் நமக்கு என்ன வேலை அப்படின்ட்டுலாம் இதில் கிடையாது. 2 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது அது எப்போவுமே சிறப்பாக தான் வரும் அப்படின்ட்டு நாங்கள் நம்புவோம். அதனால் நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் வந்து நானும் மச்சானும் சேர்ந்து தான் பால்லாம் காய்ச்சணும், நீயும் காய்ச்சின, நீ கஷ்டப்பட்டு கட்டின வீடு, ஸோ நீயும் பால் காய்ச்சினதாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அதில் வந்து ஒரு பாக்கெட்டை கட் பண்ணி எங்கள் அண்ணனையும் ஊற்ற சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம செஞ்ச மாதிரியே நம்ம அண்ணனுக்கும் அதை வந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நின்று அப்படி செல்ஃபி அதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். ஒரு மெமரிஸ் தான் இல்லையா. இந்த சாரீ தான் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த பால் காய்ச்சறதுக்கு காலையில் வேர் பண்ணுறதுக்கு எடுத்திருந்தது. ஸோ இந்த சாரீ எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து குட்டீஸ்லாம் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் யாரையுமே எழுப்ப முடியல. எல்லாத்தையும் நாங்கள் வந்து காலையில் எழுப்பிக்கிறோம் அப்படின்ட்டு நாங்கள் மட்டும்தான் கிளம்பி வந்தோம். ருமேசா பாப்பா மட்டும் நான் வரேம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களே கூட்டிகிட்டு வந்தாச்சு. கிச்சனோட ஃபால் சீலிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த ஹரிபரியில் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. அதை வச்சு தான் நான் வந்து எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பானை தான் வந்துட்டு நாங்கள் முதல்ல பால் ஊற்றி வச்ச பானை. இதுதான் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து தான் பொங்குச்சு. இந்த பானையில் தான் நானும் பால் ஊற்றியிருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் பால் ஊற்றின பானை தான் ஃபஸ்ட்டு பொங்கியிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ இந்த பால் காய்ச்சினதுக்கெலாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் நாளையில் மறந்து போயிடும். ஆனால் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் இருக்கிறதுனால இது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து மறந்து போகாது. இனி நம்ம பிள்ளைங்களுக்கு ஃப்யூச்சரில் நம்ம இந்த மாதிரி ஒரு நல்லது பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸோ இதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கும். எனக்கு வந்து என் வீடு பால் காய்ச்சும் போது இதெல்லாம் எடுக்க முடியலையே அப்படின்ட்டு ஒரு வருத்தம் இருக்குது. பட் எல்லாமே வந்துட்டு வீடியோ கவரேஜ் பண்ணியிருந்தோம். பட் இந்த பால் காய்ச்சுற இந்த நைட் டைமில் இதெல்லாமே எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பானையுமே அழகாக, ரெண்டு பானையில் இருந்த பாலுமே அழகாக பொங்கி வந்துச்சு. இந்த பானை வந்து பொங்கி வழியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்பம் சந்தோஷம் எல்லாமே வந்து பொங்கி வழியிட்டோன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதை வழிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி இப்போ யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸும் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்காக வாங்கின புது திங்ஸ் தான். இந்த வீட்டுக்கு வந்து புதுசாக யூஸ் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ எனக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையுமே எனக்கு நம்ம வீடு குடி புகுந்ததெல்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மச்சிங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து பால் காய்ச்சினதோடு சரி, இந்த ப்ரொசீஜர் எல்லாமே வந்து அவங்க தான் வந்து என்னை கைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை இப்படி பண்ணணும், அதை இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் முதல்ல குடி போனது வந்து எங்கள் அண்ணன் வீடு. அதுக்கப்புறம் 2 இயர்ஸ் கழித்து எங்கள் வீடு குடி போந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4 இயர்ஸ் கழித்து இந்த வீடு குடி வந்திருக்காங்க எங்கள் ரெண்டாவது அண்ணன். ஸோ அதுக்கப்புறம் ஹக்கி தான் நல்லபடியாக கொடுத்து முடிச்சுட்டு அந்த ஆடோட அந்த ரத்தத்தை உள்ளே கொண்டு வந்துட்டு வெளியில் கொண்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பட்டு சேரீ கட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா வடை, பாச்சோறு, அது கூட வந்து இட்லி, சாம்பார் இதெல்லாம் தான். இதுவே வந்து நாங்கள் பண்ணும்போது பாச்சோறு இருந்துச்சு. வடை செய்ய மாட்டோம். வடைக்கு பதில் அதிரசம் மாதிரி ஒன்று செய்வோம். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த பாச்சோரோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அது வந்துட்டு மச்சி வீட்டில் வந்து அவங்க அம்மா வீட்டு ஸ்டைலில் செஞ்சுருந்தாங்க. வடை சுட்டு பாச்சோறு வச்சுட்டாங்க. அது மட்டும் தான் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. இந்த பாச்சோரோடு சேர்த்து அந்த அதிரசம் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். யார் வந்து சாப்பிட்ருக்கீங்க? எங்கள் ஏரியா பக்கம் அப்படி தான் செய்வோம். நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து பட்டு சேரீ அண்ட் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த சேரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேரீ எடுக்கிறதுக்கு தான் அவ்வளோ அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கு ப்ளவுஸ் எல்லாமே வந்துட்டு அழகாக தைச்சி வாங்கி ஒரு வழியாக எல்லாம் பண்ணியாச்சு. அதோட இது வந்து அப்படியே லஞ்ச் டைம் 21 குண்டா சாப்பாடு வந்து மச்சியும் வந்து கொடுக்குறதா நேற்று வச்சுருந்தாங்க. அதையுமே வந்து நல்லபடியாக கொடுத்தாச்சு. பிரியாணியும் வந்து கொடுத்தாச்சு.
இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் செஞ்ச ஃபங்க்ஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னாக்கா, குடி புகுந்த அன்னைக்கு, அதாவது பால் காய்ச்சின அன்னைக்கு நாங்கள் ஹக்கீதா கொடுத்துட்டு, ஸோ அன்னைக்கு இங்கே வந்து சாப்பாடு செஞ்சு குண்டா சோறாக வெளியில் அனுப்பிட்டு, கறியை வச்சு வெளியில் அனுப்பிட்டு, ஸோ வீட்டில் நம்ம சொந்தக்காரங்களோட அப்படியே வீட்டில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து தான் நான் வந்து பெரிய விருந்து வச்சேன். இன்றைக்கி ஃபங்க்ஷன் எப்படின்னா ஒரே நாள்லேயே வந்து காலையில் வந்து பால் காய்ச்சினோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதோடு வந்துட்டு அன்னைக்கு மதியமே வந்து இந்த பெரிய விருந்து நடக்குது. பிரியாணி எல்லாமே வந்துட்டு அன்னைக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருந்த ரெசிபி எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி விருந்துமே நல்லபடியாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு 12 மணிக்கு மேலே தான் அப்படியே க்ரௌடு ஏற ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு எல்லாத்தையும் சமாளிச்சிடலாமா அப்படின்ற ஒரு பயமும் இருந்துச்சு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு எல்லாமே நல்லபடியாக சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ வரவங்களையும் வந்துட்டு நல்லபடியாக கவனிச்சிக்கிட்டு இருந்தோம். நம்ம சின்ன குட்டி எல்லாமே வந்து கையில் கூட பிடிக்க முடியல. ஸோ காலையில் கிளப்பி கூட்டு வந்து விட்டது தான். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னு தேடுறதே வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்பப்போ கண்ணில் வந்து மின்னல் மாதிரி பட்டுட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி விருந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் நம்ம ஊருக்குள்ளே நடக்கும்போது நம்ம எல்லாரையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுங்கும் போது சொல்லவே வேணாம், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மூமெண்ட் எங்களுக்கு இருந்துச்சு. செம்ம பசியில் நின்றுக்கிட்டு இருந்தோம். அதோட எல்லாரையும் கவனித்து அனுப்பிட்டு ஒரு 5, 6வது பந்தி மாதிரி தான் நாங்களே உட்காந்தோம். உட்காந்துட்டு ஸோ இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, வைங்க சாப்பாடை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஸோ வீட்டுக்காரங்க தான் எப்போவுமே எல்லாரையும் கவனிச்சிட்டு தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபைனலாக வைங்க சாப்பாடை, இதுக்கு மேலெல்லாம் தாங்காது பாடின்னு சொல்லிட்டு உட்காந்து நானும் எங்கள் மச்சியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக சாப்பிடும்போது சாப்பாடே இறங்க மாட்டேன்ருச்சு. அது வந்து நமக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஐஸ்கிரீமுக்கு மட்டும் சொல்லவே வேணாம், அது பாட்டு உள்ளே போயிட்டே இருந்துச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நான் இந்த இடத்துல ரொம்ப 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 மிஸ் பண்ணது வந்து என்னோடய ஹபியை தான். அவங்களுக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நிற்கிறது அப்படின்னா அது ஒரு சந்தோஷம் இல்லையா. ஸோ அது ரொம்பவே ஆசைப்பட்டாங்க அவங்களும். பட் என்னவோ தெரியல, ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு வந்துட்டு லீவ் கிடைக்கல அப்படின்ட்டாங்க. அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. வேறு வழி இல்லை, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா. நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு நினச்சிட்டு சரி ஓகே பாருங்கள் அப்படின்ட்டாச்சு. அப்பப்போ வீடியோ கால் மட்டும் பண்ணி பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன்.
அப்புறம் இந்த குட்டி பாப்பாவை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். இவங்க வந்து நம்மளோட பெரிய சப்ஸ்கிரைபர். இவங்க பார்க்க தான் குட்டியாக இருக்காங்க, ஆனால் பேச சொன்னால் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ எனக்கு வந்துட்டு எங்களை ரொம்ப பிடிக்கும். இவங்களோட ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்துட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு பாப்பா இருந்தால் என்னென்னா நான் பண்ணி விடுவேனோ அந்த மாதிரி அவங்க அழகாக கிளம்பியிருப்பாங்க, ஒரு டால் மாதிரி. ஸோ இன்றைக்குமே அவங்களோட அந்த ஹாஃப் சாரி லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் வந்துட்டு ஸோ ஒரு கிளிப்பிங் எடுத்துக்கிறேன் டார்லிங் ஒன்று அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஸ்வீட்டான சப்ஸ்கிரைபர் சொல்லலாம் என்னோடய டார்லிங் இவங்க. ஸோ அவங்கள வந்துட்டு அவங்களுக்கே தெரியாமல் கூட கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இது வந்து அப்படியே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேயோட மார்னிங். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அங்கே தான். ஸோ பஜ்ஜி அண்ட் வந்துட்டு சிக்கன் கறி, அப்புறம் வந்து இடியாப்பம், பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால், இது எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து குக்கிங்க்கு வந்து ஆள் வச்சிருந்ததுனால எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. நம்ம வந்தோம் சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் வேலை இருந்துச்சு. எனக்கு வந்து தேங்காய் பாலோட இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஃபைனலாக அதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் விலாகில் சந்திக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.